உங்களை அன்புடன் அழைக்கிறது பழைய மகேந்திரா மோட்டார்ஸ். உங்களை அன்புடன் அழைக்கிறது. டிரைவர்ஸ் யாரும் இந்த வண்டி வேணும்னா சொல்லுங்கள், இந்த வண்டி எடுத்துக்கலாம். ஒன்றரை லட்ச வெறும் ஒரு லட்ச ரூபா அந்த வண்டி. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தர்மபுரியில் தான் இருக்குது. இந்த வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி இன்சூரன்ஸ்லாம் முடிஞ்சு வச்சு. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். இந்த வண்டியில் டிராக்டரும் டெய்லரும் கொடுக்குறேன்ருக்காப்புல. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர் செவன் ஃபைவ் தான். பாருங்கள், முன்னாடி ஃபுல் கண்டிஷனில் இருக்குது, பின்னாடியும் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி ஒன் ஒன்லி பில்லு நெல் கலப்பை ஓடின வண்டி தான். இந்த வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. செல்ஃப் மட்டும் மாற்றிருக்காப்புல, பேட்ரி மாற்றிருக்காப்புல, இன்ஜின் ஆயில், கிரவுண்ட் ஆயில் எல்லாமே மாற்றிருக்காப்புல. வண்டி ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. டாப்பு பார்த்துங்க, ஸ்டீல் ஆங்கிளில் தான் போட்டிருக்காப்புல டாப்பு. இந்த வண்டி வெறும் ஒரு லட்ச ரூபா. அந்த வண்டியும் டெய்லரும். அந்த வண்டியில் எந்த வேலை குறைபாடும் கிடையாது. மோட்டார்ஸ் பழைய வண்டினா உங்களுக்கு தெரியும், பக்காவாக தெளிவாக இருக்குது. இது சைக்கிள் மாதிரி பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு டூ ஸ்ப்ளெண்டர் வாங்க போனாவே ஒரு லட்சத்தி பத்தாயிரமோ ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா. இது மாதிரி ஒரு டிராக்டர் ஒன்று வாங்கி போட்டிங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். புது வண்டி ஓட்டினாலும் அதே பேமெண்ட்டு தான், பழைய வண்டி ஓட்டினாலும் அதே காசு தான். புது வண்டி ஓட்டினா கூட கொடுக்க போகிறாங்களா, இல்லை பழைய வண்டியை ஓட்டினா இல்லை கூட்டி தான் தர போகிறாங்களா, எல்லாம் ஒரே இதுதான். நீங்கள் இந்த வண்டியை எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வச்சுருக்க விவசாயிக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பெல் பட்டன் மட்டும் தட்டி விட்டு போயிருங்க. நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிடுங்க. உங்களுக்கு டிராக்டர் டெய்லர் எது வேணுனாலும் சேல்ஸ் பண்ணாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், சேல்ஸ் பண்ணி கொடுப்போம். அந்த கஸ்டமர் நம்பர் கமெண்ட் பாக்ஸில் அனுப்பிச்சி விட்றேன். கான்டாக்ட் பண்ணி பேசி நேரில் போய் கம்மி பண்ணி பேசி எடுத்துங்க. இந்த வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. ஃபுல் கேரண்டியும் ஃபுல் பே ரெடி பேமெண்ட்டாக கேட்டிருக்காப்புல. அந்த வண்டியில் ரெடி பேமெண்ட்டாக கொடுக்குற ஆளுக்கு இந்த வண்டியில் ஆயிரரூவா டீசல் ஃபுல் பண்ணி தரேன்ருக்காப்புல. ஆயிரரூவா டீசல் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காப்புல. யூடியூப்பில் பார்த்துட்டு போனீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த வண்டி ஒரு ஆயிரரூவா கம்மி பண்ணி தருவாப்புல. வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. வெறும் ஒரு லட்ச ரூபா வண்டியும் டெய்லரும் கொடுக்குறேன்ருக்காப்புல. வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. செக் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த வண்டியில் இது மாதிரி வண்டி கிடைக்காது. பழைய மாடல் மகேந்திரா பூமித்ரா வண்டி பாருங்கள், பக்காவாக தெளிவாக இருக்குது. ஒரிஜினல் பெயிண்டிங்கோட இருக்குது, ரீபெயிண்டிங் கிடையாது. மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிடுங்க. ஃபாலோ.